திருவள்ளூர் மாவட்டத்தில் நூற்றி முப்பத்தி எட்டு தேர்வு மையங்களில் முப்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு மாணவர்கள் தேர்வு எழுதுகின்றனர். தமிழகத்தில் பிளஸ் டூ அரசு பொதுத் தேர்வு கடந்த ஒன்றாம் தேதி தொடங்கி இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நிறைவடைந்தது. அதேபோல் பிளஸ் ஒன் பொதுத் தேர்வு இந்த மாதம் நான்காம் தேதி தொடங்கி நேற்றுடன் முடிவடைந்தது. இதனைத் தொடர்ந்து இன்று இருபத்தி ஆறாம் தேதி முதல் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு தொடங்கி வருகின்ற ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது. அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் பதினாறாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி எட்டு மாணவர்களும் பதினாறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூன்று மாணவியர்களும் என மொத்தம் முப்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு மாணவ மாணவியர்கள் தேர்வு எழுத உள்ளனர். இவர்கள் நூற்றி முப்பத்தெட்டு தேர்வு மையங்களில் தேர்வு எழுதுகின்றனர். அதேபோல் பார்வையற்றோர் பதினைந்து பேரும், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சொல்வதை எழுதுபவர் ஐநூற்றி நாற்பது பேரும் இந்த தேர்வை எழுதுகின்றனர். இந்நிலையில் தேர்வு மையங்களில் மாணவர்களுக்கு தேர்வு எழுதுவதற்காக தேவையான மேஜைகள் அமைத்தும் பதிவெண்கள் எழுதும் பணியில் ஆசிரியர்கள் ஈடுபட்டுள்ளனர். மூன்று பள்ளிகளுக்கு ஒரு பறக்கும் படை கண்காணிப்பாளர் நியமிக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.